ஐயா வைகுண்டருக்கு பெற்றோர்கள் வைக்க விரும்பிய பேர் என்ன? முடிசூடும் பெருமாள். பேர் அவங்க வைக்க முடியல. ஏன் வைக்க முடியல? சமூகங்கள் பட்டியலிடப்பட்டு அதில் நாடார்கள் உண்டு, ஈழவர்கள் உண்டு, முக்குவர்கள் உண்டு, பரதவர்கள் உண்டு, சாம்பவர்கள் உண்டு, பறையர்கள் உண்டு, புலையர்கள் உண்டு. இப்படி வெறும் தொட்டால் தீட்டு அல்ல, தொட்டால் தீட்டு. தொட்டால் தீட்டு என்பது வடது ஏனைய தமிழகம். கண்டாலே தீட்டு. ஆக அவங்கள் விரும்பிய பெயர்களை எல்லாம் வைக்க முடியாது. பாத்தீங்கன்னா முண்டன், குட்டன், கருப்பன். அதாவது வந்து அந்த பேரை நீங்கள் ஒரு மேடையில் ஒரு மதிப்போடு சொல்லவே முடியாது என்கின்ற பெயர் சூடுகின்ற பொழுதே அருவருப்பான பெயர்களை ஒரு சமூகத்தின் மீது திணிக்கின்ற அளவுக்கு வன்மம் கொண்ட ஒரு சாதிய சனாதன ஒரு சமூக சூழலில் தான் ஐயா வைகுண்டர் கலகக்குரலாக எழுகிறார். அவர்.
ரோட்ல ஒரு ரோட்ல ஒரு நாடார் பையன், நாடார் குலத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி எங்க தாத்தா பையனை தலைகீழ கட்டி தொங்க விட்டு அடிச்சிருக்காரு எங்க தாத்தா.